வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. நடிகர் vijay அவர்களுடைய மாநாடு பற்றி தான் பேச போகிறோம். அந்த மாநாடை பற்றிய அரசியல் கருத்துக்கள், அரசியல் பார்வை, அதை எப்படி அணுகணும், ஜீவா டுடே பேசின பல்வேறு விஷயங்களை அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கிறது குறித்து ஜீவா டுடேல நம்ம பேசியிருக்கோம். இப்போ ஜீவா சினிமாவில் இன்னும் கொஞ்சம் சினிமா தொடர்பாகவே நம்ம அதில் பேசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, vijay அதில் வந்து rajinikanth பற்றி பேசியிருக்கார். ஏற்கனவே ரஜினிக்கும் vijayக்கு சமூக வலைதளங்களில் காக்கா கழுகு அப்படின்னு ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அது ரஜினி பலமுறை சொல்லியிருக்காரு, என்னுடைய உயரத்துக்கு நான் போய் vijayயை போட்டியாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் vijay ரசிகர்லாம் நாங்கள் ரஜினி இடத்தை அடைந்து விட்டோம், நாங்கள் தான் இப்போ சூப்பர் ஸ்டார், நாங்கள் தான் வசூல் மன்னன், ரஜினிக்கு படம் ஓடாதுன்னு ஒவ்வொரு முறை ரஜினி படத்தை விமர்சனம் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, படம் ஊத்திக்கிச்சுன்னு சொல்றது, படத்துக்கு ஆளே வரலன்னு இந்த மாதிரியான வன்ம பரப்புரைகளை வந்து vijay ரசிகர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட பல முறை அதை சொல்லியிருக்கேன், எப்பா நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, இந்த டயத்தில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பலம் உள்ள rajinkanth, அதுவும் உங்க vijayக்கு வந்து அவர் தான் குருநாதர், ரஜினியை பார்த்து பார்த்து தான் அவர் சினிமாவுக்கே வந்தார். அவரை பற்றி இப்படி இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி போடுறீங்களே, அப்போ ரஜினி ரசிகர்கள் யார் உங்களுக்கு ஓட்டு போடுவான்? ரஜினி ரசிகர்கள் பல பேர் இந்த திமுக திமுக பிடிக்காதவங்களா இருக்கலாம். உங்களுக்கு வாக்கு இப்போ பரவாயில்லையே நம்ம தம்பி தானே அப்படின்னு நினைச்சு வாக்களிக்கலாம் நினைச்சா கூட நீங்க பண்றதுல போட மாட்டாங்க அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அஜித் ரசிகர்களையும் வம்புழுக்காதையும் சொல்லியிருக்கேன். ஆனா அஜித்தையும் நீங்க கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ ரசிக மனநிலையில இருந்து நீங்க ஒரு தொண்டருங்கிற மனநிலைக்கு வரலன்னு பல முறை பேசியிருக்கேன். ஆனா vijayயே நடிகருங்கிற மனநிலையில இருந்து அரசியல்வாதி ஆகலை அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சு வந்து காமிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, rajinkanth எவ்வளவு பெரிய நபரு, அவர் பார்த்து அவர் பார்த்து வளர்ந்தால் நீங்க, அவரை பார்த்து பார்த்து வளர்ந்தால் நீங்க, ஸ்டைலு, நடக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, பபுள்காம் போடுறது, இப்படி திரும்பி பார்க்கறது, ஃபோனை இப்படி எடுக்கிறது, எல்லாமே ரஜினியை பார்த்து தானே நீங்க பண்ணீங்க. ரஜினி ஸ்டைல் இல்லாத ஒரு ஸ்டைல் உங்களுக்கு சொந்தமாக ஒரு ஸ்டைல் இருக்குன்னா அந்த கையை இப்படி பண்ணுறது மட்டும்தான், டான்ஸ் மட்டும்தான் நீங்கள் தனியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. ஃபைட்டு, ஜோக் அடிக்கிற கான்செப்ட், இந்த மதுரைன்னு ஒரு படத்துலலாம் அந்த காய்கறி கடை வாங்குவாப்புல, அப்படியே ரஜினி மாதிரியே இன்னசென்ட்டாக மூஞ்சி வச்சுக்கிட்டு அந்த அக்கா தங்கச்சி கொஞ்சம் தாங்க அப்படிங்கிறது எல்லாமே ரஜினியை பார்த்து காப்பி அடிக்கிறது. சென்ஸ் ஆஃப் ஹியூமர்லேருந்து, ஆக்ஷன் பண்ணுறதுலேருந்து, ஃபைட்ல இருந்து. ஏன் இவரே சொல்லியிருப்பாரே போக்கிரி படத்துல, எத்தனை ரஜினி படம் சின்ன வயசுல பார்த்துருப்போம் அப்படின்னு, எல்லாமே ரஜினிகிட்ட இருந்து காப்பி அடிக்கிறது. அப்புறம் ரஜினியவே ஏதோ ரஜினியோட நான் பெரிய ஆளுங்கிற மாதிரி பேசுறது. இப்போ நீங்களாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இவ்வளவு சினிமா நடிகர் மாதிரியான கான்செப்ட்லையும் ரசிகர் மாதிரி கான்செப்ட்ல இருந்தீங்கன்னா இது எப்படி அரசியல் தலைவருக்கான ஒரு பண்பா இருக்கும்? அதுவும் ரஜினியை போய் எதிர்க்கலாமா? அப்பா ரஜினியை வச்சு படம் எடுங்கப்பா, நாங்கள் எங்க தலைவரை வச்சு படம் எடுங்கப்பா அப்படின்னு உங்க அப்பாட்ட கெஞ்சி நான் சிவப்பு மனிதன் ஒரு படத்தை உங்க அப்பா எடுத்தார். விஜயகாந்தை வச்சு மட்டுமே எடுக்கிற உங்க அப்பா rajinikanth வச்சு நான் சிவப்பு மனிதன் எடுத்தார். அப்ப அந்த ஸ்டேஜ்ல நீங்க சின்ன வயசுல ரஜினியோட போட்டோ எடுத்த போட்டோலாம் இன்னும் இருக்கு கூகுள்ல. அந்த அளவுக்கு ரஜினி ரசிகரா இருக்கிற நீங்க ரஜினியை தாக்கி பேசுறீங்க, அவரே வரல இவர் வருவாரா அப்படிங்கிற மாதிரின்னு. இது எதுக்கு நீங்க பேசுறீங்க?
ரஜினி வராரு வரல அது தேவையில்லை. இப்போ நீங்கள் ரஜினிகிட்ட போய் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும், நான் வந்துட்டேங்க, நான் அரசியலில் இருக்கேன், நீங்கள் உங்கள் ரசிகர்லாம் எனக்கு ஆதரவு தாங்கன்னு கேட்பது தான் ஒரு புத்திசாலித்தனம். அப்போ உங்களுக்கு அரசியலை பற்றி ஒரு பார்வை இல்லை, ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, சும்மா யாரோ சொல்கிறாங்கன்னு மாநாடு கூப்பிட்டுக்கிட்டு கணக்கு பார்த்து நடக்கிறீங்களோங்கிற சந்தேகம் வருது. இல்லைன்னா இப்படி பகச்சிக்க மாட்டீங்களேங்க. ரஜினியை போய் அங்கே உங்க ரசிகர்கள் தான் விவரம் இல்லாமல் இருக்காங்கன்னா நீங்களே ரஜினி மாதிரி அவ்வளோ பெரிய லெஜெண்டை போய் பகச்சிக்கிறீங்க. சினிமாவில் எவ்வளோ பெரிய ஆள் அவர், 50 வருஷம் சூப்பர் ஸ்டாராக உங்களால் இருக்க முடியுமா? அவர் இருக்கிறாரு. 52 வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வெளியே வர்றீங்க நீங்க. 74 வயசுல இன்னும் உங்க ரசிகர்களை கதற விட்டுக்கிட்டு இருக்காரு ரஜினி. இன்னும் உங்களுக்கு அடுத்த தலைமுறை ஜிவி பிரகாஷ் படம் ரிலீஸ் ஆனா இவர் படம் ரிலீஸ் ஆகுது, சிம்பு படம், தனுஷ் எல்லாருக்கும் போட்டியா இருக்காரு. 2-3 தலைமுறைக்கு போட்டியா இருக்கிறாரு. அப்பேற்பட்ட நடிகரை போய் நீங்க வாழ்த்த வேணாம், பாராட்ட வேணாம். அவர்கிட்ட போய்கிட்டு அவரே வரல இவர் வருவாருன்னு ரஜினியை சீண்டி பேசலாமா? இது தேவையில்லாத பேச்சு இல்லை. அப்ப ரஜினி ஓட்டு வேணாமா? ரஜினி ரசிகர் ஓட்டு உங்களுக்கு வேணாமா? அப்ப நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறீங்க? அப்புறம் கமலஹாசன் எவ்வளவு பெரிய நடிகர், உலக நாயகன் பட்டம் பெற்றவர் கமலஹாசன். அவருக்கும் ரஜினிக்கும் போட்டி இருந்தா கூட ஓகே, பட் அவங்க ரெண்டு பேரும் கூட பொது வழியில ஆற தழுவி கொள்கிறார்கள். ஆனா நீங்க கமலஹாசனை போய் மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் நான் ஒன்றும் வரலைங்கிறீங்க, இது என்ன வார்த்தை? நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க, மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் வந்து வரல வந்திருக்காரு அப்படின்னு யாரை சொல்றீங்க? எல்லாருக்கும் தெரியும் இப்போதைக்கு கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சு அவர் ஒன்றும் இல்லாம போய் கடைசியில திமுகவோட கூட்டணி வச்சு ராஜ்யசபா போயிருக்காரு. அவர் கட்சிக்கு பெரிய செல்வாக்கு இல்லைன்னு அவரை பற்றி யாருமே இப்போ அவரை பற்றி விமர்சனம் பண்றதுல விட்டுட்டாங்க கமலஹாசனை. அவர் இப்போதைக்கு நான் ஒரு பிஜேபி எதிர்ப்பாளர் மட்டும் தான் அவர் அடையாளம் ஒழிய அவரே மக்கள் நீதி மய்யம் அப்படி இப்படிலாம் எங்கேயும் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. சரி, அதை விட்டுருங்க, இப்போ அது யாருமே டாக் ஆஃப் the சிட்டியே இல்லை. அப்பேற்பட்ட மனிதர் அவர் அரசியலை விடுங்க, சினிமாவில் அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய டெக்னீஷியன் அவர். அவருடைய தொழில்நுட்ப அறிவுக்கு நீங்கள் கீழே வருவீங்களா? அவருடைய டான்ஸுக்கு கிட்ட வர முடியுமா நீங்கள்? அவர் 5 வயசுலேருந்து, உங்களுடைய வயதை விட அவருடைய அனுபவம் பெருசு. 5 வயசுலேருந்து நடிக்கிறார். 60 வருட சினிமா அனுபவம் உடையவர். 5 வயசுல நடிக்க ஆரம்பிச்சார். அவ்வளோ பெரிய நடிகர் கமலஹாசன். அந்த நடிகரை பார்த்து உன்னை மாதிரி மார்க்கெட் போயிட்டு நான் அரசியலுக்கு வரலைங்கிறீங்க. அப்ப கமலஹாசன் மீது அபிமானம் கொண்ட ரசிகர்களும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ரஜினி ரசிகர்களும் கண்டிப்பா கொலவெறியில இருப்பாங்க, உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எதுக்கு இப்படி பேசுறீங்க? ஆனா கமலஹாசன் இந்த கேள்வி கேட்ட போது பாவம் அந்த மனிதனுடைய உடல் மொழியை தடுமாறுறார். என் தம்பி அப்பெல்லாம் என்னைய பேச மாட்டார் அப்படிங்கிறார். அப்படிதான் பேச முடியும் பாவம். பேரை சொல்லி நீங்க சொல்லலை, இருந்தாலும் தெரியுது இல்லைங்க. வேற யார் மார்க்கெட் போன நடிகர்னு யாரை சொல்றீங்க? ராமராஜனா, டி ராஜேந்திரியா? வேற யாரையும் நீங்க ஓப்பனா சொல்ல முடியாது. நடிகருங்கிற அடையாளத்தோட வர நினைத்தவர் ரஜினி, வந்து வரேன்னு சொல்லிட்டு வராம போனவர் ரஜினி. அவரையும் நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டீங்க. kamal அவருக்கு பட வாய்ப்பு இல்லாதனால வந்தாரு, அவர் ஒன்றும் இல்லாம போனார் விமர்சனம். kamal இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் ரீசெண்டா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தானே நீங்க சொல்லியிருக்கீங்க. kamal சொல்றாரு, அவர் தான் பேர் சொல்லவில்லையே, அட்ரஸ் இல்லாத கடிதத்துக்கு நான் எப்படி பதில் போட முடியும் அப்படின்ட்டு வழக்கமான பாவம் பதில போயிட்டார். பொதுவா எல்லாரும் கமலுடைய பேச்சை கலாய்ப்பாங்க. இந்த முறை கமலுடைய பேச்சை கேட்டு அனுதாபப்படுறாங்க. எப்பேற்பட்ட மனுஷன் அவரை போய் இவர் பேசிட்டாரு.
Kamal சமாளிக்கிறாரு, தம்பி என் தம்பி vijay அப்படிங்கிறார். அவர் பாருங்க எவ்வளவு பெருந்தன்மையா உங்களை, அதான் பெரிய மனிதர், உங்களை அவர் வயதுக்கு உங்களை ஒரு பிள்ளையா பார்க்குறாரு. நம்ம பிள்ளை தப்பா பேச மாட்டான், என் தம்பி அவன் என்னையெல்லாம் அப்படி நினைச்சிருக்க மாட்டான், அவர் என்னை சொல்லவில்லைங்கிறாரு. சரி, அடுத்த கேள்வி கேட்டால் அவர் என்ன ஆவார்? வேற யாரை சொல்லியிருக்காங்கன்னா என்ன ஆவார்? இது தேவையில்லாதது. நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க, அரசியலுக்கு வந்து தோத்து போயிட்டாங்க, வரேன்ட்டு வராமல் போயிட்டாங்கன்னு உங்களை விட மூத்த நடிகர்களை பற்றி இப்படி பேசுவது என்பது ஒரு சரியான அரசியல் பார்வை கிடையாது. இது அவர் செஞ்சிருக்கவே கூடாது. அப்ப அந்த காக்கா கழுகுன்னு உங்களோட சண்டை போடுற சமூக வலைதளங்களை உங்க மீது வைக்கிற விமர்சனம் உண்மைன்னு ஆயிரும்ல. ஸோ ஒரு அரசியல் படையில கூட உங்களால போட்டி நடிகர்கள், உங்களை வளர்த்து விட்ட நடிகர்களை இழிவுபடுத்தி பேசுறீங்கன்னா அப்போ உங்களுடைய லெவல் என்னன்னு இருக்கு. இதை நீங்க தவிர்த்திருக்கணும். இந்த வார்த்தையை நீங்க பேசியிருக்கவே கூடாது. இல்லைன்னா ரஜினி சாரை பத்தி இப்படிதான் சொன்னாங்க, அரசியலுக்கு வரமாட்டாரு இது பண்ணாருன்னு, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வரல, ஆனா நான் ரஜினி சார் ஆசீர்வாதத்தோட வந்துட்டேங்க அப்படின்னா சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ரஜினி சார் மாதிரி இல்லைங்க அந்த மாதிரி ஒரு மரியாதையாக சொல்லியிருக்கலாம். ஸோ அவரே வரல இவரே வரல அப்படின்னா அது எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாதது? ஸோ இது ரெண்டையும் நீங்கள் தவிர்த்துருக்கணும். அடுத்தபடியாக நீங்கள் வச்சது விஜயகாந்த். மதுரை மண்ணு, விஜயகாந்த் பிறந்த மண்ணு, எம்ஜிஆரோட பழக முடியல, ஆனால் விஜயகாந்தோட பழகிருக்கேன், விஜயகாந்த் அப்படி, விஜயகாந்த் தான் உங்களுக்கு வாழ்க்கை தந்தார், அதை நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க. செந்தூர பாண்டி படத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு ஒரு முகமும் அடையாளமும் கிடைச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் உங்கள் படம் ஓடலை. உங்கள் அப்பாவே பல முறை சொல்லியிருக்காரு, எப்போ என் பிள்ளையை எப்படியாவது முன்னேற்றி விடுங்கன்னு சொன்னோன்னே அவருக்கு செந்தூர பாண்டியன் ஒரு படத்தை சம்பளம் வாங்காமலே அவர் நடிச்சாருன்னு எஸ் ஏ சந்திரசேகரன் சொல்லியிருக்காரு. நீங்க நியாயப்படி பார்த்தா எனக்கு வாழ்க்கை தந்தவரே எங்க அண்ணன் விஜயகாந்த் தான், அவர் தான், அவர் மட்டும் செந்தூர பாண்டியில தரலன்னா நான் ஒரு ஆளே இல்லைன்னு நீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் செந்தூர பாண்டியெல்லாம் உங்களுக்கு ஒரு இமேஜே கிடையாது. அந்த படத்தெல்லாம் இப்போ உள்ள ரசிகர்கள் பலர் பாத்திரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. படம் சில கொஞ்சம் ஆபாசமாகவும் இருக்கும். அதனால செந்தூர பாண்டியை பத்தி பேசக்கூட உங்களால் தயாரா இல்லை, விஜயகாந்துக்கு கிரெடிட் கொடுக்க கூட தயாரா இல்லை. ஆனா நீங்க விஜயகாந்த் எங்க அண்ணங்கிறீங்க. செந்தூர பாண்டி தானேங்க உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தது, அதை சொல்ல வேண்டியதானே. படம் முழுக்க நான் செந்தூர பாண்டி தம்பி தெரியுமா அப்படிங்குவீங்க. எப்ப பார்த்தாலும் நான் ரஜினி ரசிகர், விஜயகாந்த் எங்க அண்ணன், நான் ரஜினி ரசிகர், இது ரெண்டு சொல்லி சொல்லி தானே வந்தீங்க. வசீகரா படத்துல கூட சொல்லுவீங்களே, பிறந்தா எம்ஜிஆருக்கு பேரனா பிறக்கணும், இல்லை நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மகனா பிறக்கணும்னு சொல்லுவீங்களே வசீகரால. இவன் பார்த்தா சின்ன ரஜினின்னு மணிவண்ணனை விட்டு பாட்டு பாட விட்டீங்கல்ல நெஞ்சு நிலையில, ஒயிட் லகான் கோவில் ஒன்று கோழி ஒன்று கூவுதுன்னு ஒரு பாட்டுல முழுக்க முழுக்க ரஜினி போஸ்டரை காமிச்சு காமிச்சு கைத்தட்டு வாங்கினீங்க. அண்ணாமல்ல தம்பி இங்கே ஆட வந்தேன்டான்னு காத்து வாங்கினீங்க. முழுக்க முழுக்க ரஜினியை காமிச்சு காமிச்சு கைத்தட்டு, விஜயகாந்த் பேரை சொல்லி பேரை சொல்லி வளர்ந்துட்டு இப்போ எல்லாம் பெரிய இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதையெல்லாம் நினைவுபடுத்தாம நான் விஜயகாந்துக்காக செய்கிறேன். சரி, விஜயகாந்த் இப்போ உயிரோட இல்லை. விஜயகாந்த் உயிருடன் இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சப்போ நீங்கள் ஃபீல்டில் இருந்தீங்களா? 2006 விஜயகாந்துக்காக நீங்கள் வேலை பார்த்தீங்களா? சும்மா ஒருத்தர் செத்து போனதுக்கப்புறம் என்ன வேணாலும் சொல்ல வேண்டியது, நான் விஜயகாந்த் மேலே இது ஒன்று. ஏன் அவர் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு போக வேண்டியதானே? தனியாக நிற்கும் போது 2006 நீங்கள் யார் பக்கம் ஆதரவு தந்துக்கிட்டு இருந்தீங்க? அப்போல்லாம் நீங்கள் டிஎம்கே இது கலைஞர் ஆட்சி அவங்களோட தான் நெருக்கமாக இருந்தீங்க.
2009 தேர்தலில் நீங்கள் யாரை ஆதரிச்சீங்க? 2011 அணிலாக ஜெயலலிதாவுக்கு உதவுனீங்களே ஒழிய கூட்டணி கட்சியை, அப்போ கூட்டணி விஜயகாந்த் கூட்டணி விஜயகாந்துக்கு உதவுனேன்னு ஒரு வரி சொன்னீங்களா? அணிலா நாங்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கு உதவணும், அணிலா உதவணும்னு அப்பா பையன் ரெண்டு பேரும் சொன்னீங்க. அந்த அம்மா என் வெற்றிக்கு நீ அணிலா உதவுனியா, நீ யார் என்னை வெற்றிக்கு உதவுன்னு சொன்ன அன்னையிலிருந்து தானே உங்க ரெண்டு பேருக்கு லடாய ஆரம்பிச்சது. தலைவா படத்துல போய் பொம்மிக்கிட்டு நின்னது. நீங்க இந்த சீன்லலாம் விஜயகாந்த் வரவே இல்லையே. எப்போ நீங்க விஜயகாந்த் ஆதரிச்சு பேசுனீங்க? விஜயகாந்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சீங்க? எதுலையுமே வரலையே தலைவா. மக்கள் நல கூட்டணியில இருந்து எப்பவுமே நீங்க விஜயகாந்த் ஆதரிக்கலையே தலைவா. ஏதோ விஜயகாந்த் அரசியலை நீங்க ஆதரிச்ச மாதிரியும் இப்போ அவர் இறந்துட்டாரு அந்த இடத்தையும் நான் நிரப்ப வர்றேன் நீங்களே. விஜயகாந்த் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப நீங்க என்ன பண்ணீங்க? சும்மா வரலாறு யாருக்கும் தெரியாதுன்னு எதையாவது பேசக்கூடாது. யாரை இட்டு நீங்க ஆளானீங்க? rajinkanth இட்டு அவரை மறந்துட்டீங்க, அவரை அவமானப்படுத்தி பேசுறீங்க. kamalhaasanலாம் மிகப்பெரிய நடிகர் உங்க ஃபீல்டில், அவரை பார்த்து மார்க்கெட் இல்லாத நடிகருங்கிறீங்க, அட்ரஸ் இல்லாத கடிதம்னு அவர் பாவம் இது பண்றாரு. விஜயகாந்த் உயிரோடு இருந்தவரையும் அவரை கண்டுக்கல. செந்தூர பாண்டியால் நான் வளர்ந்தேன் இல்லை, அதை உங்க அப்பா தான் சொல்றாரு, உங்க வாயில் வரமாட்டேங்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு செந்தூர பாண்டி மாதிரி படம்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கேவலமா இருக்கு இமேஜ், அப்படிதானே? ஆள் டம்மியா இருப்பீங்க. அது விஜயகாந்த் படம், நீங்க சும்மா தம்பி தம்பி வந்து நிற்பீங்க. இத்தனைக்கும் உங்க அப்பா டைரக்ஷன் தான். இந்த விஷ்ணு தேவா அந்த மாதிரி படங்களை இப்போ உள்ள இளைஞர்கள் பாத்திரக்கூடாதுன்னு பயப்படுறீங்க. அந்த படத்தை பார்த்தா எவனும் ஓட்டு போட மாட்டான்னு உங்களுக்கு தெரியும். அதனால அந்த கத்தி துப்பாக்கி இந்த ரேஞ்சிலே மெயின்டைன் பண்ணி போயிடுவோன்னு விஜயகாந்தோடைய செந்தூர பாண்டி படத்தை நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ இது வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் ஒரு யாரால் வளர்ந்தீங்க? ரஜினிகாந்தாலையும் விஜயகாந்தாலையும் வளர்ந்தீங்க. உங்கள் அப்பா தான் உங்களை வளர்த்து விட்டார். இவர்கள் பேரையே சொல்லாமல் ஏதோ நான் ஒரு பெரிய ஆளு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், ஒவ்வொருத்தரும் என்னை கொண்டாடுறாங்கன்னு பேசுவது சரி கிடையாது. ஸோ rajinkanth, kamalhaasan, vijayakanth இவங்க 3 பேரை இட்டு தான் நீங்கள் வளர்ந்தீங்க. உங்கள் 3 பேருடைய படங்கள் இதெல்லாம் பார்த்து வளர்ந்தீங்க. இன்னைக்கு அவங்க உயிரோட இருக்கிற rajinkanth kamalhaasanஐ பார்த்து இழிவுபடுத்தி பேசுவதும், இறந்து போன விஜயகாந்தை பார்த்து அவரும் தான் நானுங்கிறதும், உயிரோடு இருக்கிற வரையும் கண்டுக்காம, இதையெல்லாம் ஏற்புடையது கிடையாது. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களும் தலைவனாகணும், உங்க ரசிகர்களையும் கொஞ்சமாக தொண்டர்களாக மாற்றுங்க. இப்படி வயதில் மூத்த நடிகர்கள், சீனியர்கள் உங்களை கை தூக்கி விட்டவர்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி இவங்களாம் ஒரு ஆளா, நான் யாரு தெரியுமா, அவங்கள மாதிரி கிடையாது, வேற மாதிரின்னு பேசுவது என்பது சரி கிடையாது. அடக்கம் தான் அடிப்படையில் உயர்த்தும் அப்படிங்கிற விஷயத்தையும் சினிமா ரசிகர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசியல் ஆர்வலராக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள அரசியல் பார்வைகள் போன்ற பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு கோணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.